அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு. எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. ஒன்று அசையலாம், குகைகள் பெயரலாம், உலகம் முழுவதும் உன்னை வெறுக்கலாம்.
என்ன நிலை ஆனாலும் மாறாது. அஞ்சாதே அஞ்சாதே, உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே, உன்னை நான் காப்பேன்.
அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு.
எந்த துன்பம் வந்தாலும்
என் அன்பு உன்னோடு.
அன்னை குழந்தையை அணைக்க மறப்பாளோ?
சின்ன
துன்பம் நெருங்க விடுவாளோ? அன்னை உன்னை மறந்தாலும் நான் மறவேனே.
உன்னை
அஞ்சாதே அஞ்சாதே, உன்னை நான்
அஞ்சாதே, அஞ்சாதே, உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே, அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு.
என்ன துன்பம்
வந்தாலும் என் அன்பு உன்னோடு.
தந்தை, மகன், தூயாவின் பேராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை வேண்டுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்று செயின்ட் பெர்னார்டின் ரியாலிட்டோ என்ற புனித நினைவு கூறப்படுகின்றார். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் ரஞ்சினி ஃப்ரம் லண்டன்.
இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். இஸ்ராயேல் மக்களே, கேளுங்கள். உங்கள் தீச்செயல் அனைத்திற்காகவும் நான் உங்களை தண்டிப்பேன். ஆண்டவர் அனுப்பவில்லையெனில் நகருக்கு தீமை தானாக வந்துடுமோ? தம் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களுக்கு தம் மறைபொருளை வெளிப்படுத்தாமல் தலைவராகிய ஆண்டவர் ஏதும் செய்வதில்லை. சிங்கம் கர்ச்சனை செய்கிறது, அஞ்சி நடுங்காதவர் எவர்? தலைவராகிய ஆண்டவர் பேசியிருக்க இறைவாக்கு உரைக்காதவர் எவர்? இஸ்ராயேலே, இப்படி நான் செய்ய போவதால் உன் கடவுளை சந்திக்க தயாராயிரு. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. திருப்பாடல் ஐந்து. ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும்.
நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை. உமது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை. ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார். தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர். கொலை வெறியரையும் வஞ்சகரையும் அருவருக்கின்றீர். நானோ உம் பேரருளால் உமது இல்லம் சென்றிடுவேன். உமது திரு தூயகத்தை நோக்கி இறை அச்சத்துடன் உம்மை பணிந்திடுவேன். ஆண்டவர்
ஆண்டவரே, உம் நீதி பாதை என்னை நடத்தியருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் எட்டு, திருவசனங்கள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை. அக்காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் அனைவரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Why are you afraid, O men of little faith? Matthew எட்டு இருபத்தி ஆறு. நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள்? கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகள், அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. குறள் ஏழு. தனக்கு உவமை இல்லாதவன், கடவுளோடு யாரையும் ஒப்பிட முடியாது. கடவுளோடு யாரையும் ஒப்பிட முடியாது. தனக்கு உவமை இல்லாதவன். ஆகவே இறைவன் பல வகைகளிலே மிக பெரியவர். புனித தாமஸ் அக்வினாஸ் கூறுகின்ற இந்த இலக்கணங்கள் ஆறு லட்சணங்கள் நமக்கு நன்றாக தெரியும். முதலாவது சர்வேசன் தாமாயிருக்கிறார் என்று அந்த ஆறு லட்சணங்களும் கடவுளுக்கு மட்டும்தான் பொருந்தும், வேறு யாருக்கும் பொருந்தாது. ரத்தன சுருக்கமாக கடவுளை பற்றி சொல்லப்படுகின்ற வேத விளக்கம்.
அதை திருவள்ளுவர் தனக்கு உவமை இல்லாதவன், அவருடைய பாதத்தில் சேர்ந்தால்தான் மனிதர்களுடைய மனக்கவலை மாறும், மாற்றுவது என்பது முடியும். இல்லை என்றால் அரிது, கடினம். ஆகவே மனிதர்களுடைய போக்கு என்ன? கொஞ்சம் கஷ்டம் வந்தால் குடித்தல், இவைகளினால் மனக்கவலையை மாற்ற முடியுமா? அது இன்னும் அதிகரிக்குமே தவிர குறையாது. மனக்கவலை மாற்றல் அரிது. ஆக இறைவனுடைய தாள், ஆண்டவருடைய பாதத்திலே நாம் இயேசுவின் பாதம் அமர்ந்து அவருடைய அமுத மொழிகளை கேட்டு நல்ல பங்கை தேர்ந்து கொண்டவர் மரியாள். மார்த்தாள் பல கவலைகளினால் அலைகழிக்கப்பட்டு அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும், எனக்கு உதவி செய்ய வர மறுக்கிறாள் என் தங்கை என்று இயேசுவிடம் குறை சொன்ன பொழுது இயேசு சொன்ன வார்த்தைகள், மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். இயேசுவின் பாதம் அமர்ந்து அவருடைய அமுத மொழிகளை கேட்பது மிக சிறந்தது. எது முக்கியம், எது தேவை, எதற்கு பிரையாரிட்டி என்பதை நாம் தெரிந்திருத்தல் வேண்டும். வாழ்வை கொடுத்த இறைவனுக்கு முதலிலே அவருக்கு அஞ்சலி. காலையிலே முதல் பணி இறைவனை வணங்க வேண்டும், தொழ வேண்டும். ஆகவே தனக்கு உவமை இல்லாதவனுடைய தாழ் சேர்தல் என்பது எத்தகைய ஒப்புவமை கடவுளுக்கு சொல்ல முடியாது. ஆகவே இறைவன் இருக்க வேண்டிய இடத்தில் வேறு எதுவும் இருத்தலும் ஆகாது. இறைவனுடைய இடத்தை வேறு எதுவும் பூர்த்தி செய்ய முடியாது. அது பணமோ பொருளோ வேறு நபரோ அல்ல, ஆஸ்திவாசி அல்ல. அதே போன்று ஒன்று அருளப்பர் நான்கு பதினெட்டு, There is no fear in love, but perfect love casts out fear. அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை, மாறாக நிறையன்பு அச்சத்தை அகற்றிவிடும். ஒரு அரசன் புதிதாக மணமுடித்த தன்னுடைய ராணியை அழைத்து கொண்டு படகிலே செல்லும் பொழுது திடீரென்று தன்னுடைய கத்தியை எடுத்து அவருடைய கழுத்தில் வைத்து குத்துகிறான். ராணி கொஞ்சம் கூட பதட்டப்படலை. இவன் நினைச்சா ராணி ஐயோ பயந்து தூக்கி போடுவான், பயப்படுவா, கத்துவான். ஏன் கத்தவில்லை? என் இனிய கணவர் என்னை கொலை செய்ய மாட்டார், என்னை காயப்படுத்த மாட்டார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதுதான் தூய்மையான அன்பு.
Perfect love cast out fear. உண்மையான அன்பு அச்சத்தை தாண்டியது. துன்பக் கடலிடை தோணித் தொழில் பூண்ட தொண்டர் தம்மை இன்பக்கரை முகந்து ஏற்றும் திறத்தன மாற்றையிலே பொன்பட்டு ஒழுக பொருந்து ஒளி செய்யும் அப்பொய் பொருந்த அன்பர்க்கு அணியன காண்க ஐயா அரண் அடித்தளமே. இந்த உலகத்தை துன்பக்கடல், நம்முடைய ஜெபம் ஒன்று இருக்கிறது, இந்த கண்ணீர் கணவாய் நின்று பிரலாபித்து அழுது என்று பழைய தமிழில. துன்பத்தில் பல வகையான கஷ்டங்கள் உலகத்தில, இவைகளின் நடுவே நாம் இருக்கும் பொழுது அவைகளினால் நீ சலனப்படாதே, அஞ்சாதே. இறைவன் உன்னோடு இருக்கிறார், உன்னால் முடியும் இவைகளை எதிர்த்து நிற்க, தாண்டி செல்ல, கடந்து செல்ல. இனி நற்செய்தியில் பாருங்கள், பயப்படுகிறார்கள் அப்போஸ்தலர்கள். ஆண்டவர் இயேசு அருகில் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? இறைவன் எப்படியும் காப்பாற்றுவார். எப்படி காப்பாற்றுவார் நமக்கு தெரியாது. விசுவாசத்தோடு ஆண்டவரின் நம்புவோரை இறைவன் கைவிட மாட்டார். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord, may I always recognize your abiding presence with me, and in times of trouble or fear, may I find courage and strength to respond as you would. Help me to rely upon you in all circumstances and to trust in your help both in adversity and in temptation. என் தேவனாகிய உம் தொடர் உடனிருப்பை எந்நாளும் என்னில் உணர்வேனாக. என் துன்ப துயரத்திலும் பயத்திலும் பதட்டத்திலும் இத்தகைய சூழ்நிலைகளில் உம்மை போல் சவால்களை சமாளிக்கும் திடனையும் தெம்பையும் தந்தருளும். என் சுகதுக்கத்திலும் சோதனையிலும் எல்லா காலத்திலும் எல்லா வேளையிலும் நீரே என் நம்பிக்கை என்று கொள்வேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray. Renewed and nourished by the sacred body and precious blood of your Son, we ask of your mercy, O Lord, that what we celebrate with constant devotion may be our sure pledge of redemption. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் பாஸ்ட திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என்னில் சிநேகமாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.